Hi friends, Mithra novels viewers அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு புது நாவல் தான் ஒளி வடிவில் கேட்க போகிறோம். நாவலோட நேம் kuviyamidum nesam. அதுக்கு முன்னாடி நம்மளோட Mithra Novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அத்தியாயம் 1. பறந்து விரிந்த எல்லையில்லாத வானத்தில் ராஜராசாலியாக வலம் வந்தவனின் சிறகுகளை கட்டி சுருட்டி சிறை வைத்து விட்டார் தந்தை. ஆனால் பெருமூச்சோடு தலை கவிழ குனிந்து நின்றிருந்தான் மனோகர். கண்ணீர் தேங்கிய கண்களில் பார்வை மங்கலானது. காலுக்கு கீழே உடைந்து பல துண்டுகளாக கிடந்தது சிறிய புகைப்பட கருவி. இந்த கேமராவிற்குள் தான் இவன் உயிரையே அடைத்து வைத்துள்ளான். இப்போது உடைந்து கிடப்பதை காண உயிரே துடிதுடித்தது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை தண்ணீரில் நனைந்து நிற்பவனின் முகத்தில் வழியும் சில துளி நீரோடு ரகசிய கண்ணீர் திவலைகளும் கலந்து உருண்டோடி இருக்க வேண்டும். அடி வாங்கியதும் 5 வயது குழந்தையாக கீழ் உதடு அழுகைக்கு துடிக்க ரோஷமோடு பற்களை அழுத்த கடித்து வைத்து இறுகிய தோற்றமாகவே நின்றிருந்தான். செங்கதிர் கிழக்கு வானில் வெளுத்து கொண்டு மேலெழ கழுத்து வரைக்கும் சற்று முன் இழுத்து மூடி படுத்திருந்தான் மனோகர். அலைபேசி அலாரம் இசைத்து எழுப்ப பதறி எழுந்தவன் படுக்கைக்கு அருகிலே தயாராக வைத்திருந்த புகைப்பட கருவியை கையில் தூக்கி கொண்டு சீரும் சிறுத்தையாக வீட்டின் பின்கட்டு தாண்டியும் பாய்ந்து ஓடினான். இடையில் கட்டியிருந்த கைலி அவிழ்ந்து விழுந்ததையும் பொருள்படுத்தவில்லை. இத்தனைக்கும் உள்ளே முட்டி வரைக்கும் ஷார்ட்ஸ் அணிந்து இருந்தான் தான். இல்லாவிட்டாலும் அவன் வேகம் தடைப்பட்டு நின்று இருக்காது. பின் கட்டு மாட்டுத் தொழுவம் தாண்டி தோட்டத்தை ஒட்டி ஓடும் வாய்க்கால் நீரின் முன் கேமராவை கையில் ஏந்தியபடி மண்டியிட்டு அமர்ந்தான். சில நொடிகள் காத்திருக்க வாய்க்காலின் மறுகரையில் சூரியகாந்தி தோட்டத்தில் இருந்த பூக்களின் பிம்பம் தெளிந்த நீரில் விழ, அதில் சரியாக நீரோட்டத்தோடு கலந்து வந்த கதிரவனின் கதிர்கள் சூரியகாந்தியை சூழ்ந்த நொடியே அப்படியே தன் புகைப்பட கருவிக்குள் சிறைப்பிடித்தான். வெகு காலம் ஏங்கி தேடி பிடித்து கண்டெடுத்த காதலியை ஆறத் தழுவிய ஆசை காதலனை வண்ண கலவை கொண்டு தீட்டியது போன்று இருந்தது புகைப்படம். எத்தனையோ நாட்கள் விடியற்காலை நித்திரையை இந்த ஒரு புகைப்படத்திற்காக தியாகம் செய்திருந்தான். எடுத்த புகைப்படத்தை நிறைந்த மனதோடு திருப்தியாக பார்த்தபடியே திரும்பிய நொடியில்தான் கன்னத்தில் வந்து விழுந்தது தந்தை கதிரேசனின் கனத்த கரம். சற்றும் எதிர்பாராத நிகழ்வான் இவன் வாய்க்கால் நீரில் தலைக்குப்புற விழுந்து எழ கேமராவோ கல்லில் விழுந்து தெரித்து பரிதாபமாக நொறுங்கியிருந்தது. என்னப்பா கதிரேசா, தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய கை நீட்டுற உயர்ந்த குரலில் அதட்டலோடு ஆச்சி சிவகாமி பதறி வந்தார். துண்டோடு வந்த அன்னை தெய்வானை இளைய மகன் மனோகரின் தலையை துவட்டியபடி, வயசு ஆக ஆகத்தான் உங்க மகனுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது அத்த, உரிமையோடு மாமியாரிடம் குறைபாடி கணவரை சலித்து கொண்டார். பின்ன உன் மகன் செஞ்சிட்டு வந்த வேலைக்கு மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியாடி? நேராக மனைவியிடம் காய்ந்தார் கதிரேசன். அப்படி என்ன கொலை குத்தமா செஞ்சிட்டா? ஊமை மனதிற்குள் ஓசையின்றி விம்மினான் மனோகர். அப்படி என்னடா செஞ்சிட்டான்? சிவகாமியை பரிந்து கொண்டு வர, எதுவா இருந்தாலும் குணமா புத்திமதி சொல்லி பழகுங்க, இனி கை நீட்டுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது கோவித்து கொண்டார் தெய்வானை. ஏற்கனவே ஊர் தலைவருக்கும் எனக்கு ஆகாதுன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும் தானே. அப்படி இருந்தும் அவர் பொண்ணு பக்கத்து ஊர் வேத்த ஜாதி சமூகத்தை சேர்ந்தவனை காதலிச்சு ரிஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சிருக்கு. அதுக்கு இவன் போய் கல்யாண போட்டோ எடுத்து கொடுத்துருக்கான். அத்தோட விட்டானா இவன் கூட்டாளி பயலுக எல்லாம் சேர்ந்து அந்த போட்டோவை போட்டு வாழ்த்து போஸ்டர் அடித்து இங்கிருந்து திருநெல்வேலி டவுன் வரைக்கும் ஒரு இடம் இடாமல் ஒட்டி வச்சிருக்கானுங்க. அந்த ஆள் என்னமோ நான் தான் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி என்னைய பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு விட்டுருக்கான் இன்னைக்கு. அவர் பொண்ணே கல்யாணம் முடிச்சுட்டு போயிருச்சு, இவன் செஞ்ச வேலைக்கு நான் போய் ஊர் முன்னால் நிற்கணுமா? எல்லாம் இவனாலையும் இவன் கேமரா வளையும் வந்த வேணாம். இதுக்கு தான் இவனுக்கு இந்த கருமத்தை வாங்கி கொடுத்தேனா? கதிரேசன் என்னவோ ஆற்றாமையில் குதி குதி என குதித்து கொண்டிருக்க இவரை யாரும் அங்கே கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. ஆச்சி தலை துவட்ட, அன்னை உடல் துவட்ட என சீராட்டி கொண்டிருந்தனர். ஆனால் மனோவிற்குத்தான் மூக்கு நுனி வரைக்கும் கோபம் குடை விரித்தது. அதுக்கு எதுக்கு என் கேமரா உடைச்சிங்க? கீழ்வதட்டை கடித்து இமை நிறைந்த நீரோடு தாங்க முடியாது கோபமோடு வினவினான். என்ன உன் கேமராவா? நான் தானே வாங்கி கொடுத்தேன், போனா போகுது போ என்றாள் அதிகாரமாக தந்தை. முகம் துடைத்து விட்ட அன்னையின் கைகளை தட்டிவிட்டவன், அப்போ நானும் அவர் பெத்த புள்ளதானே, என்னையும் கொல்ல சொல்லுமா என்றான் வீம்பாக. உயிருள்ள இவனும் உயிரற்ற பொருளும் ஒன்றா? இப்படி ஒரு பைத்தியத்தை பெற்று வைத்துள்ளனே. நொந்து போய் நெற்றியில் அடித்துக் கொண்டார் கதிரேசன். கடுகடுத்து போன கதிரேசன், பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வந்து பேசிக்கிறேன்டா என்று விட்டு வெளியேறி போனார். ஆமா மாமா, பலார்னு ஒரு சத்தம், சுவத்துல வரட்டியை தட்டின மாதிரி சரியான அடியில. தோள்பட்டையில் தாங்கிய அலைபேசியை செவிக்கு சாய்த்து கொண்டு இங்கு நடப்பவற்றை உடனுக்குடன் நேரலையில் தன் வருங்கால கணவருக்கு பரப்பியபடி வந்து நின்றாள் மலர். ஒரு கையில் அலைபேசி, மறு கையில் மனோகரின் மாற்றுடையோடு வந்து நின்ற மலரை அனல் கக்கும் டிராகனைப் போல் பார்வையால் முறைத்தான் தம்பி மனோகர். விடுக்கென மலரின் அலைபேசியை பறித்து இணைப்பை துண்டித்தவன், உடனே இதை அவளுக்கு சொல்லணுமா கோணி என்றான் காட்டமாக. கேலியாக சிரித்தவள், நான் சொல்லாட்டாலும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னோட இந்த உடஞ்ச கேமராவுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போடுவானுங்களே, அப்ப தெரியத்தானே போகுது என சீண்டினாள்.
அதுக்கு முதல்ல உன் மொபைலுக்கு காரியம் செய்கிறேன் பாரு இப்ப என்றபடி அலைபேசியை தூக்கி வீச எத்தனைத்தான். ஐயோ ஆச்சி, அது பிடி! பதறி பாய்ந்து அருகே வந்த மலர், அம்மா பாரு உன் பைத்தியக்கார புத்திரனை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அன்னையிடம் முறையிட்டாள். ஆச்சி அலைபேசியை பறித்து கொடுக்க அன்னையோ மனோவின் உடைமைகளை வாங்கி கொடுக்க வெடுக்கென முகம் வெட்டி சென்றாள் மலர். இந்த ட்ரெஸ் மாத்து, ஹீரத்தோட இருக்காத. தெய்வானை கண்டிப்போடு மகனின் கையில் கொடுக்க, அம்மா இப்போ உன் புருஷன் பஞ்சாயத்துக்கு தானே போயிருக்காரு, நீயும் நேரம் அங்கே போமா என்றான் வேக வேகமாக. ஏன்ல நான் ஏன் போனோம்? தெய்வானை வினவ, பஞ்சாயத்தில் போய் எனக்கு இவர் வேண்டவே வேண்டான்ட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுமா என்றான் சலுகையாக. தன்னை அடித்துவிட்டு சென்றதில் அணையாத ஆதங்கம். அடேய் சிவகாமியே பதறி போய் அதட்ட, என்ன பேச்சு பேசுகிற மனோ இது? தெய்வானையும் கண்டித்து விட்டு சென்றார். வீட்டின் கடைக்குட்டியான மனோகர் அனைவரின் அன்பையும் ஒட்டு மொத்தமாக அள்ளி எடுத்து கொண்டவன். இதனால் பின் விளைவுகள் எதை பற்றியும் யோசிக்காது நினைத்ததை தைரியமாக செய்து விடுவான். இவன் அட்டகாசம் அளவில்லாமல் போகும் போதெல்லாம் கராராக கண்டிப்பு காட்டி விடுவார் தந்தை கதிரேசன். தன் மகனை பிடிக்கும் என்றாலும் இவனின் இந்த பொறுப்பில்லாத்தனமும் புகைப்படக்கலையில் மீதான ஆர்வமும் சுத்தமாக பிடிக்காது. ஏன் படிக்கிறோம் என்றே தெரியாது. எல்லோரையும் போல இவனும் தந்தை சொல்லுக்காக அவர் தேர்வு செய்த கல்லூரியில் அவர் தேர்வு செய்த பொறியியல் பட்ட படிப்பை முடித்தான். ஆனால் சிறு வயதிலிருந்தே அவன் ஆர்வமெல்லாம் ஓவியம் தீட்டுவதில் தொடங்கி புகைப்படக்கலையில் முற்றிலுமாக நிலைத்துவிட்டது. ஆர்வமில்லாது படித்த பொறியியல் படிப்பின் பரிசாக முதல் வருடத்திலே 4 அரியர் வாங்கியிருந்தான். அதை பற்றிய கவலை அவனுக்கு இல்லை. தேர்வாகி பட்டம் வாங்கியிருந்தால் தந்தை அந்த துறைக்குள்ளே தன் எதிர்காலத்தையும் பிணைத்து விடுவார் என்பதால் எச்சரிக்கை உணர்வோடு இருந்தான். ஆனால் பெற்றவருக்கு மற்ற பிள்ளைகள் எல்லாம் பட்டதாரிகளாக இருக்க கடைசி மகன் ஒரு பட்டம் வாங்கிவிட வேண்டுமென அதிக கவலை. அப்போதுதான் மகனின் பலவீனத்தை உற்று பார்த்தார். பொறியியல் படிப்பில் பட்டம் பெற்றால் அவன் கேட்கும் புகைப்பட கருவியை வாங்கி தருவதாக ஒப்பந்தம் பேச மனம் குளிர்ந்து போனான் மனோகர். அடுத்த 3 ஆண்டுகள் சின்சியர் சிகாமணியாக படித்து அத்தனை பாடத் தேர்வுகளையும் எழுதி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றான். முடிவில் பொறியியல் பட்டமும் பெற்றிருந்தான். அவன் கஷ்டப்பட்டு உழைத்து படித்ததற்கு பரிசாக தந்தை வாங்கி கொடுத்ததுதான் இந்த கேமரா. வாங்கிய நாளிலிருந்து இந்த 5 வருடங்களாக உறங்கும் போது கூட ஓரம் வைத்ததில்லை இந்த புகைப்பட கருவியை. ஊருக்குள்ளே இவனுக்கென ஒரு நண்பர் பட்டாளமே இருக்க அவர்களையும் அல்ல கைகளாக வைத்துக்கொண்டு ஊரை சுற்றி வருவான். புல் பூச்சி பூக்கள் தொடங்கி பொதிகை மலை அருவியின் ஊற்று வரைக்கும் அவன் ஊரை சுற்றி இருக்கும் அனைத்து இடங்களையும் அழகழகாக வெவ்வேறு காலநிலையில் இந்த கருவிக்குள் புகைப்படம் எடுத்து வைத்துள்ளான். இத்துறையில் முறையான பயிற்சியும் நல்ல வழிகாட்டுதலும் இல்லாததால் இவன் திறமை இந்த சிற்றூரிலே முடங்கி கிடக்கிறது. இப்போது அந்த புகைப்பட கருவி சிதறிய முத்து மாலையாக துண்டு துண்டாக கிடந்தது. வாங்கி கொடுத்த தந்தையே உடைத்து விட்டார். ஆற்றாமையில் பெருமழையாக நெஞ்சு ஏறி இறங்க விம்மினான். அனைத்தையும் அள்ளி வந்து நடுக்கூடத்தில் வைத்து சரி செய்ய இயலுமா என யூடியூப் உதவியோடு ஆராய்ந்து கொண்டிருந்தான். இயம்பு தாளைக்கு பெருச்சம்பளம் பெருச்சம்பளம். அலைபேசியை காதில் வைத்துக்கொண்டு ஓங்கி குரல் கொடுத்தபடி குறுக்கும் நெருக்குமாக வலம் வந்த மலர் கேலி செய்தாள். மலர் இவனுக்கு அக்கா என்றாலும் ஒரு வயதுதான் மனோவை விட மூத்தவள். வீட்டின் ஒரு பெண் பிள்ளை என இவளுக்கு செல்லம் கொடுக்க, கடைக்குட்டி என மனோவிற்கு செல்லம் அதிகம் இருக்கும். இதனாலே இருவருக்குள்ளும் எப்போதும் கேலியும் கிண்டலும் சீண்டலும் போட்டியும் சண்டையுமாகத்தான் இருக்கும். மலரின் கேலியில் எரிச்சலுற்றவன் சோஃபாவில் இருக்கும் குட்டி தலையணையை ஒன்றை தூக்கி அவள் மீது எறிந்தான். அம்மா! அவள் அலற, இதுகளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு எலியும் பூனையுமா சண்டை தான் முணுங்கியபடி சலித்து கொண்டார் சமையலறையில் இருந்த தெய்வானை. அவளை ஏன் ராசா சீன்ற, அவளே கொஞ்ச நாளா கல்யாணம் முடிஞ்சு போக போறா என கொள்ளு பேரனோடு விளையாண்டு கொண்டிருந்த பாட்டி பேத்திக்காக பரிந்து வந்தார். இவனுக்கு இது எதுவும் காதுல ஏறியதாக தெரியவில்லை. அவன் வேலையில் முழு கவனமோடு இருந்தான். அப்போதுதான் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பி இருந்தனர் அண்ணன் மாதவனும் அவன் மனைவி தனுஜாவும். தனுஜா இரண்டாம் முறையாக கருவுற்று இருக்க அவளுக்கு இது 4ஆம் மாதம். விஷயம் மலர் மூலமாக அறிய வர, விடுமனோ, நான் உனக்கு புதுசு வாங்கி தரேன் அன்போடு உரைத்தாள் அண்ணி தனுஜா. வேண்டாம் விடு, நான் பார்த்துக்கிறேன் என ஒரே மூச்சில் மறுத்தவன் நிமிர்ந்து பார்க்கவில்லை. விடு தனு, அவன் படித்த இன்ஜினியரிங் இதுக்காவது யூஸ் ஆகட்டும் மாதவன் மனைவியிடம் கூற, அதுக்கு முதல்ல அவன் படிச்சிருக்கணுமே மீண்டும் சீண்டினாள் மலர். அவளின் கேலிக்கு அங்கே அனைவரும் சிரித்தனர். மனோவிற்கு எரிச்சல் மிக, அம்மா மங்கம்மா, நீ கொஞ்சம் சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு கிளம்புற வழியை பாருங்கம்மா, போங்க. கடுகடுத்தவன் மலரை விரட்ட பார்த்தான். அவ ஏன்டா கிளம்பணும், நீ தான் இப்ப கிளம்ப போற, அதுவும் இன்னைக்கு நைட்டே என்ற குரல் முன்வர பின்னே வந்து நின்றார் தந்தை கதிரேசன். உக்ரமாக வந்து நிற்கும் தோற்றமே பஞ்சாயத்துக்கு முடித்து வந்துள்ளான் என உரைத்தது. பஞ்சாயத்தில் ஊர் தலைவர் சமாதானமாகவில்லை. அவர் மகள் செய்த காதல் திருமணத்தை விட அதை புகைப்படம் எடுத்து போஸ்டராக ஒட்டி தன் கௌரவத்தை குலைத்து விட்டார்கள் என மனோகர் மற்றும் அவனது நண்பர்கள் மீது வன்மத்தை சேமித்திருந்தார். அதிலும் பல காதல் திருமணம் மற்றும் சமூக மாற்று திருமணங்கள் செய்து வைக்கும் கதிரேசன் இதற்கு துணை போயிருப்பார் என இவர் மீதும் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டை வைத்துவிட்டார். வீட்டில் அனைவரும் கூடிவிட இளைய மகன் மனோகரை அன்றைய இரவே சென்னையில் இருக்கும் தன் தங்கை வீட்டிற்கு கிளம்புமாறு உத்தரவிட்டார் கதிரேசன். மலரின் திருமணத்திற்கு முதல் நாள் வந்தால் போதும், அதுவரையில் ஊர் பக்கமே வரக்கூடாதென முடிவாக உரைத்தார் தந்தை. மலரும் தனுவும் இவன் உடைமைகளை பேக் செய்ய அங்கே மாமியாரும் மருமகளும் வத்தல் வடகம் என கட்டி கொண்டிருந்தனர். மனோகரின் அலைபேசி குறுஞ்செய்திகளாக இசையெழுப்ப எடுத்து பார்த்தால் மாதவனும் தனுவும் தனித்தனியாக இவன் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பி இருந்தனர். போவது அத்தை வீடுதான் என்பதால் இவன் வழி செலவிற்கு மட்டும் கதிரேசன் எண்ணி கொடுத்தார். இவனை பற்றி குடும்பத்தார் அனைவரும் அறிந்தே இருக்க பேரனை அழைத்து விபூது பூசி ஆசீர்வாதம் செய்த சிவகாமியம்மை சுருக்கு பையில் இருந்து அள்ளி கொடுத்தார். மனோகர் இரவு உணவினை முடிக்கும் நேரத்திற்கெல்லாம் வாசலில் நிற்கும் இவன் நண்பர் கூட்டம் அழைத்தும் விட்டனர். சமையலறைக்கு கை கழுவ வந்த மனோவை நிற்க வைத்தார் அன்னை. வெகு நாட்களாக கடுகு டப்பாவிற்குள் சிறைப்பட்டு கிடந்த சில்லறைக்கு இன்று இவனால் விடுதலை. அள்ளி மகனின் சட்டைப்பையில் வைத்தவர் மகனின் கன்னம் தடவியபடி, ஊருக்கு ஒரு நியாயம், உங்க அப்பனுக்கு ஒரு நியாயம், அவர் மட்டும் இத்தனை வருஷமா அவங்க ஆத்தாளோட இருந்துட்டு என் பிள்ளைய மட்டும் இப்போ என்னை விட்டு பிரிக்கிறாரே. கணவரின் எண்ணி காய்ந்தார் தெய்வானை. மனோவிற்கோ வெறித்து கொண்டு வந்தது சிரிப்பு. இனி தான் திரும்பி வரும் வரையிலும் அன்னையிடம் மாட்டிக்கொண்ட தந்தையின் நிலையை நினைக்க அவனின் சிரிப்பு மேலும் கூடியது. அன்னையை அணைத்து விடை கொடுத்தவன் வீட்டார்களிடம் விடை பெற்று கொண்டான். 2-3 பைகளை தூக்கி கொண்டு நண்பர்களிடம் கிளம்பினான் மனோகர். மாலை மரியாதை ஆடல் பாடல் என இவனை ஆர்ப்பாட்டமாக அழைத்து சென்றது நண்பர்கள் கூட்டம். ஏமாப்பிள இந்த முறை எத்தனை நாள்? ஒருவன் கேட்க, 3 மாசத்துக்கு மேலே ஆகும்லே என்றான் சோகம் வலியும் குரலில். அதில் ஒருவன் ஆறுதல் கூற அவன் தோளிலே தட்டிய மனோ, ஏல நீங்க செய்த வேலைக்கு எங்கப்ப என்ன ஊரை விட்டு கடத்தி தலைமறைவா வைக்கிறான் பாரு நொந்து கொண்டான். எது தலைமறைவா? அங்கு பார் மனோ என சிரிப்போடு ஒருவன் சுட்டி காட்டிய திசையில் பார்த்தவன் அதிர்ந்தே விட்டான். காதல் புரிந்த இரு மனங்களை திருமணத்தில் இணைத்து வைத்த எங்கள் மன்னன் மன்மதன் மனோ வாழ்க வாழ்க. சென்னை சென்று வர இருக்கும் எங்கள் அண்ணன் மன்மதன் மனோ சீரோடும் சிறப்போடும் சென்று வருமாறு வாழ்த்தி வழியனுப்பும் நாங்கள் மன்மதனின் அன்புகள் என போஸ்டர்கள் கட்டவுட்டுகள் என வீதி எங்கும் நிறைந்து இருந்தது. அடே அப்ரண்டிஸுகளா, நான் தலைமறைவா போறேன்டா, அதை ஏன்டா தலைப்பு செய்தியாக்கி வச்சிருக்கீங்க? நொந்து போய் தலையில் கை வைத்து கொண்டான். ஒரு வழியாக கொண்டாட்டமும் கோலாகலமும் அவர்கள் ஊரிலிருந்து நெல்லை பேருந்து நிலையத்தை அடைந்தனர். அங்கிருந்து சென்னை செல்லும் பேருந்தில் மனோகரை ஏற்றிவிட்டு கண்ணீரின்றி பிரியா விடை கொடுத்தனர் நண்பர்கள் அனைவரும். நன்றி.